இனிய உறவுகளுக்கு வணக்கம். ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதன் அவசியம். இன்றைய வாழ்க்கை சூழலில் நாம் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதன் அவசியத்தை கூறி மேலும் இராமாயண காவியத்தில் சில பகுதிகளை கூறுகிறேன். பெற்றோர் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காக நல்ல எண்ணங்களையும் நல் சொற்களையும் நல் குண நல்ல குணங்களையும் போதித்து வளர்ப்பது தர்மமாகும். பிள்ளைகள் பெற்றோர் சொல் கேட்டு வாழ்வை மேம்படுத்துவது தர்மமாகும். உடன் பிறப்புகள் ஒருவரை ஒருவர் மதித்து ஒற்றுமையாக வளர்ப்பது தர்மமாகும். உறவுகள் அனைத்தும் உறவுகளையும் மதித்து குற்றம் பாராது உறவை பேணுவது தர்மமாகும். மனித சமூகம் ஒற்றுமையாக நற்பண்புகளோடு வாழ்வது தர்மமாகும். மனித குலம் இயற்கையை நேசித்து பிற உயிர்களின் வாழ்வாதாரத்தை பேணுவது தர்மமாகும். இறைக்கூற்றின்படி தர்மம் என்பது யாதெனின் இவ்வுலகம் உய்ய எச்செயல் ஆற்றப்பட வேண்டுமோ அதை விருப்பு வெறுப்பு இன்றி சுயநலம் தவிர்த்து செயல் செய்வது தர்மமாகும். மேலும் இராமாயண காவியத்தில் தர்மத்தின் செயற்பாடுகளை கூறி விலகி விளைகிறேன். ஒரு சமயம் காட்டுக்கு வேட்டைக்கு சென்ற தசரதர் தவறுதலாக யானை என நினைத்து ஒரு பாலகனை கொல்ல நேர்ந்தது. உயிர் பெறும் உயிர் பிரியும் தருவாயில் இருந்த அப்பாலகனின் வேண்டுகோளை ஏற்று கண் தெரியாத அப்பா அப்பாலகனின் பெற்றோர்க்கு நீர் கொண்டு சென்றார் தஸ் சென்றார் தசரதர். அத்தருவாயில் அவரின் செயல் தர்மமாகும். தன் தவறை மறைத்து தப்பிச் செல்லாமல் அப்பாலகனின் வேண்டுகோளை ஏற்று அதன் விளைவாக அப்பெற்றோரிடம் இருந்து தவறுக்கு தண்டனையாக சாபமும் பெற நேர்ந்தது தசரதற்கு. மற்றொரு சமயம் அரச தர்மப்படி மூத்த பிள்ளையான ராமருக்கு பட்டாபிஷேகம் ஏற்பாடு செய்தார் தசரதர். ஆனால் கைகேயியோ அரச தர்மம் அறிந்தும் பிறர் சொல் கேட்டு அதன் விளைவாக மனதில் சுயநலம் ஆட்கொண்டு தன் கணவரிடம் ஏற்கனவே தான் பெற்ற இரண்டு வரத்தை பயன்படுத்தி ராமர் காட்டுக்கும் தன் பிள்ளை பரதருக்கு ஆட்சியும் என அதர்ம செயல் புரிந்தார். இது இவ்வாறு இருக்க கைகேயியின் மகனான பரதர் தர்மத்தை உணர்ந்து தன் தா தன் தாய் சொல் கேட்காது ஆட்சியை ஏற்காமல் அண்ணன் ராமர் கானகம் விட்டு திரும்பும் திரும்பும் வரை ராமரின் பாதுகையிலே அரசாளும் என உறுதி கொண்டார். கானகத்தில் ராமர், சீதை, லட்சுமணன் வாழ்ந்து வந்த சமயத்தில் சூர்பனகை என்னும் அரக்கியால் தொந்தரவு வந்தது. ராமர் சீதையை பாதுகாக்க உறுதி கொண்ட லட்சுமணர் சூர்பனகையின் மூக்கை அறுத்து அவளை விரட்டினார். மூக்கு அறுபட்ட சூர்பனகை தன் அண்ணன் ராவணனின் உதவியை நாடினார். மேலும் அவள் தன் கணவன் பொருட்டு ராவணன் மீது வஞ்சம் கொண்டிருந்தார். ஆதலால் ராவணனிடம் சீதாதேவி பற்றி கூறி அதர்ம எண்ணங்களை ராவனுக்குள் செலுத்தினார். சூர்பனகையின் பேச்சை கேட்டு சீதாதேவி மேல் மயங்கி மயங்கி அதர்ம எண்ணம் கொண்டான் ராவணன். அவ்வெண்ணத்தை செயலாற்றி சீதாதேவியை லங்காபுரிக்கு வலுக்கட்டாயமாக தூக்கி வந்தான். ராவணன் சீதாதேவியை தூக்கி செல்லும் போது சீதையின் அபாய குரல் கேட்டு அங்கு வந்த ஜடாயு தர்மத்தை காக்க சீதையை காப்பாற்ற வேண்டி தன் உயிர் துறந்தார். சீதாதேவியை மீட்கும் பொருட்டு லங்கை நோக்கி பயணப்பட்டார் ராமர். ராம லட்சுமணருக்கு உதவும் பொருட்டு வானர சேனைகள் உதவ முன் வந்தனர். வானரங்களின் அரசன் வாலியை கொன்று சுக்ரீவனை அரசராக்கினார் ராமர். சுக்ரீவனின் அரச பதவி ஏற்பு விழாவில் தன் சார்பாக லட்சுமணனை கலந்து கொள்ள செய்தார் ராமர். ஏனெனில் தன் தந்தைக்கு உத்தரவுப்படி கானகம் வாழ்வு முடியும் வரை நகரம் வர தவிர்த்தார். ராவணனின் தம்பி விபீஷணர் நற்புத்தி கூறி சீதாதேவி விட்டுவிடுமாறு கூறினார். அதற்கு ராவணன் மறுக்க தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டி ராமனிடம் வந்து சரணடைந்தார் விபீஷணர். ராவணனும் அவனது உறவுகளும் பிள்ளைகளும் ராவணனிடம் அதர்ம செயலால் போரில் மாண்டனர். தர்மத்தின் பக்கம் நின்ற விபீஷணர் போருக்கு பின் லங்காபுரிக்கு மன்னனானார். இவ்வாறாக ராமகாவியத்தில் இருந்து தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதன் அவசியத்தை உணரலாம். இந்த நல்ல வாய்ப்பளித்த உறவுகளுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.